அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, புத்த மதத்தை சார்ந்த முக்கியமான கேள்விகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். போன வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தருடைய முக்கியமான சீடர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தர், சரிபுத்தர், மகா கச்சாயனர், மகா மொக்கலனர், இந்த 4 பேருமே புத்தருடைய முக்கியமான சீடர்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் புத்தருடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்த வரைக்கும் புத்தர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லும்பினி அப்படிங்கிற இடத்துல, அதாவது கபிலவஸ்து அதுக்கு பக்கத்தில் உள்ள லும்பினி அப்படிங்கிற இடத்துல வந்து பிறந்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் இறந்த இடம் என்ன அப்படின்னா, குஷி நகரம் அப்படிங்கிற இடத்துல 80வது வயதில் வந்து இறந்திருப்பார். அவர் இறந்த அந்த குஷி நகரம் இருக்கு இல்லையா, அந்த குஷி நகரத்தில் தான் இறந்தார். அந்த இறந்த அந்த விஷயத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா, பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த புத்தருடைய சீடர்களை பொறுத்த வரைக்கும் 4 முக்கியமான சீடர்கள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் 4 முக்கிய பௌத்த சங்கங்கள் வந்து நடந்துச்சு. அதில் முதல் பௌத்த சங்கம் எங்கே நடந்துச்சுன்னா ராஜகிருகம், இரண்டாவது பௌத்த சங்கம் வைசாலியில் நடந்துச்சு, மூன்றாவது பௌத்த சங்கம் பாடலிபுத்திரத்தில் நடந்துச்சு, நான்காவது பௌத்த சங்கம் காஷ்மீர். இந்த முதல் பௌத்த சங்கத்தை கூட்டின மன்னர் யார் அப்படின்னா அஜாத சத்ரு, அதாவது ஹரியங்க வம்சத்தை சார்ந்த அஜாத சத்ரு தான் கூட்டியிருப்பார். இரண்டாவது பௌத்த சங்கம் வைசாலியில் அதை கூட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால அசோகர் அப்படிங்கிறவர் தான் அந்த இரண்டாவது கூட்டத்தை வந்து கூட்டியிருப்பார். மூன்றாவது பௌத்த சங்கம் பாடலிபுத்திரத்தில் அதை கூட்டிய மன்னர் the great Ashoka. ஓகேங்களா? அசோகர் வந்து கூட்டியிருப்பார் மூன்றாவது பௌத்த சங்கத்தை. நான்காவது பௌத்த சங்கத்தை கூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் கனிஷ்கர் வந்து கூட்டியிருப்பார். சரிங்களா? அதேமாரியே மிக முக்கியமாக அந்த முதல் கூட்டத்தில் யார் தலைமை தாங்கினது அப்படிங்கிற எல்லா விஷயமும் போன வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இருந்தாலும் ஒரு குயிக் ரிமைண்டராக முதல் கூட்டத்தை யார் தலைமை தாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபாலி அப்படிங்கிறவர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். இரண்டாவது கூட்டத்தை தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வகாமினி அப்படிங்கிறவங்க. மூன்றாவது கூட்டத்தை தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொக்காலி புட்டா டிஷா, மொக்காலி புட்டா டிஷா அப்படிங்கிறவர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். நான்காவது பௌத்த சங்கத்தை தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசுமித்ரா அப்படிங்கிறவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. அந்த முதல் பௌத்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ராஜகிருகத்தில் அஜாத சத்ரு வந்து கூட்டியிருப்பார் இல்லையா, அது சரியாக புத்தர் இறந்த பிறகு நடந்த முதல் கூட்டம் அதுதான். சரிங்களா? அதில் உபாலி தான் தலைமை தாங்கியிருப்பார். கூட்டிய மன்னர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜாத சத்ரு. ஓகேங்களா? அதில் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா உபாலி வந்து வினய பீடகத்தை வாசிச்சிருப்பார், ஆனந்தர் சுத்த பீடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாசிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தோம். இரண்டாவது புத்த மாநாடை பொறுத்த வரைக்கும் புத்தர் இறந்து சரியாக 100 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த இரண்டாம் மாநாடு வந்து இரண்டாவது புத்த மாநாடு. இதை கூட்டினது கால அசோகர், சிசுநாக வம்சத்தை சார்ந்தவர் அவர். ஓகேங்களா? இதில் இரண்டாவது புத்த மாநாட்டில் புத்த மதம் 2 பிரிவாக பிரிஞ்சிருக்கும். ஒன்று ஸ்தவிரவதின்கள், இரண்டாவது மகா சங்கிகா அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சுது.
மூன்றாவது புத்த மாநாடை பொறுத்த வரைக்கும் கூட்டியவர் அசோகர். ஓகேங்களா? பாடலிபுத்திரத்தில் நடந்திருக்கும், அதாவது தற்போதைய பாட்னாவில் வந்து நடந்திருக்கும், பீகார். ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, மூன்றாவது புத்த மாநாட்டில் அபிதம்ம பீடகத்தில் கதவத்து அப்படிங்கிற கடைசி பகுதியை வந்து சேர்த்திருப்பாங்க. அபிதம்ம பீடகத்தில் கதவத்து என்ற கடைசி பகுதி எந்த புத்த மாநாட்டில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அபிதம்ம பீடகத்தில் கதவத்து அப்படிங்கிற கடைசி பகுதி மூன்றாவது புத்த மாநாட்டில் வந்து செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? நான்காவது புத்த மாநாடை பொறுத்த வரைக்கும் கனிஷ்கர் தான் கூட்டியிருப்பார் காஷ்மீரில். இவர் குஷான வம்சத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? இதில் சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிற முக்கியமான சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிற பௌத்தத்தோட முக்கியமான பிரிவு வந்து உருவாயிருக்கும். அந்த சர்வஸ்திவாதிகள் தான் பௌத்தத்தோட முக்கியமான பிரிவினராகவும் இருப்பாங்க. அப்போது இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூன்று முக்கியமான பிரிவுகள் பௌத்தத்தில் வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது புத்த மாநாட்டில் இரண்டாக புத்தம் வந்து உடஞ்சிருக்கும். ஸ்தவிரவதின்கள், மகா சங்கிகா அப்படின்னு பிரிஞ்சுது. நான்காவது புத்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிற பௌத்தத்தோட முக்கியமான பிரிவினர் வந்து உருவாயிருப்பாங்க. ஸோ இவங்களுடைய இந்த சர்வஸ்திவாதிகள் இருக்காங்கல்ல, நான்காவது புத்த மாநாட்டில் உருவானவங்க, இவங்களுடைய கொள்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா மகா விபாஷாவில் தொகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌத்தத்தின் முக்கியமான பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக மகாயானம், ஹீனயானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாயானம்னா பெரிய பாதை, ஹீனயானம் அப்படின்னா சிறிய பாதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ பௌத்தத்தோட முக்கியமான பிரிவுகள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு மூணு தான். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது புத்த மாநாட்டில் ஸ்தவிரவதின்கள், அப்புறம் மகாசங்கிகா அப்படிங்கிற இரண்டு பிரிவு பிரிஞ்சுது. நான்காவது புத்த மாநாட்டில் சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிற முக்கியமான ஒரு பௌத்த பிரிவு வந்து உருவானுச்சு. இந்த மூணு பிரிவினருக்கும் புதிய கருத்துகள் வந்து உருவானுச்சு. சரிங்களா? யாராருக்கும்? ஸ்தவிரவதின்கள், மகாசங்கிகா, சர்வஸ்திவாதிகள், இவங்க மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய கருத்துக்கள் உருவானுச்சு. இந்த புதிய கருத்துக்கள் தான் மகாயானம், ஹீனயானம் அப்படிங்கிற இரண்டு பிரிவுகள் பௌத்தத்துடைய முக்கியமான பிரிவுகளாக கடைசி வரைக்கும் இப்போ வரைக்குமே மகாயானம், ஹீனயானம் அப்படின்னு சொல்லிட்டு உருவானுச்சு. சரிங்களா? மகாயானம் அப்படின்னா பெரிய பாதை. இது சீனா, ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாயானம் முறையை தான் ஃபாலோ பண்ணப்படுது. மகாயானம் பேஜ் திரும்பிட்டுன்னு பார்க்காதீங்க, ஜஸ்ட் கதையை கேட்டுட்டு தயவு செஞ்சு உங்களுடைய நோட்ஸை நீங்களே எழுதுங்க. ஓகேங்களா? மகாயானம் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நாடுகள் ஃபாலோ பண்ணுது அப்படின்னா, மகானா பெரிய பாதை. ஸோ பெரிய நாடு சீனா, அப்புறம் வந்து ஜப்பான் சிறிய நாடு தான் இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்காக வச்சிங்க. சீனா, ஜப்பான்லலாம் மகாயானம் தான் வந்து ஃபாலோ செய்யப்படுது. இன்னும் பார்த்தீங்கன்னா வர்தானா டைனஸ்டியில் ஹர்ஷர்னு ஒருத்தர் இருந்திருப்பார், ஹர்ஷவர்தனர். அந்த ஹர்ஷவர்தனர் வந்து இந்த மகாயான பிரிவை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருப்பார். மகாயான புத்தத்தோட மகாயானத்தை தான் அவர் ஃபாலோ பண்ணியிருப்பார். ப்ளஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோசி, பிரயாகை அப்படிங்கிற ரெண்டு இடத்துல பௌத்த பேரவையை நடத்தியிருப்பார். பௌத்த சங்கம் அல்ல, பௌத்த பேரவையை நடத்தியிருப்பார் ஹர்ஷர். ஓகேங்களா, அது இருக்கட்டும். மகாயானம்னா பெரிய பாதை. இது வந்து சைனா, ஜப்பானில் வந்து ஃபாலோ செய்யப்படுது. ஹீனயானம் அப்படிங்கிறது சிறிய பாதை. இது பார்த்தீங்கன்னா இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இலங்கை, பர்மா, தாய்லாந்து இங்கெல்லாம் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? அதே மாதிரியே இந்த பௌத்த கல்வியின் முக்கியமாக மையமாக எந்த யூனிவர்சிட்டி விளங்குனுச்சுன்னா நாலந்தா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுதான் பௌத்த கல்வியுடைய முக்கியமான மையமாக விளங்குனுச்சு. சரிங்களா? வங்காளத்தை சார்ந்த பால வம்ச அரசர்களால் இந்த பௌத்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கப்பட்டது. ஓகேங்களா? இது எல்லாமே கேள்விதான். பௌத்த கல்வியின் முக்கியமான மையமாக எந்த பல்கலைக்கழகம் விளங்கியது? நாலந்தா பல்கலைக்கழகம் விளங்கியது. வங்காளத்தை சார்ந்த பால வம்ச அரசர்கள் வந்து இந்த பௌத்த சமயத்தை வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரியே குப்தர்களோட ஆட்சியோட இறுதியில் குப்தர்கள் ரூல் பண்ணிட்டு இருந்தாருங்க இல்லையா? குப்தர்கள் முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், இவங்கெல்லாம் இந்த குப்தர்களோட ஆட்சியின் இறுதியில் வஜ்ரயானம் அப்படிங்கிற ஒரு பாதை, புதிய ஒரு முறை வந்து உருவானுச்சு. வஜ்ரயானம் அப்படின்னா இடிமின்னல் பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வங்காளம், பீகார்லலாம் தான் இந்த வஜ்ரயானம், புத்தத்தில் வஜ்ரயானம் அப்படிங்கிற ஒரு பிரிவு வந்து உருவாயிருந்துச்சு. இது வங்காளம், பீகார்லலாம் ஃபேமஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே திபெத்துக்கும் இது வந்து பரவுனுச்சு. அப்போது குப்தர்கள் ஆட்சியின் இறுதியில் எந்த பிரிவு உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரயானம் அப்படிங்கிற ஒரு பிரிவு வந்து உருவானுச்சு. இந்த வஜ்ரயானம் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம், பீகாரில் ஃபேமஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திபெத்துக்கு அது பரவுனுச்சு. சரிங்களா? அதே மாதிரியே இன்னொரு கேள்வியும் இருக்குது அதில். பீகாரில் உள்ள விக்ரமசீலா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, பீகாரில் உள்ள விக்ரமசீலா பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகம் இந்த வஜ்ரயான பௌத்தத்திற்கான முக்கியமான கல்வி நிலையமாக இருந்துச்சு. அப்போ இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஜ்ரயான பௌத்தத்திற்கான முக்கியமான கல்வி நிலையமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீகாரில் உள்ள விக்ரமசீலா பல்கலைக்கழகம். சரிங்களா? பொதுவாக பௌத்த மதத்துக்கு ஆதரவு கொடுத்த பல்கலைக்கழகம் எதுன்னு கேட்டால் அது நாலந்தா பல்கலைக்கழகம். யார் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தது அப்படின்னு கேட்டால் வங்காளத்தை ஆட்சி செய்த பால வம்ச அரசர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இந்த குப்தர்கள் ஆட்சியின் இறுதியில் ஒரு பௌத்த பிரிவு உருவானுச்சே, அது என்னன்னு கேட்டாங்கன்னா அது வஜ்ரயானம். இது வங்காளம், பீகாரில் ஃபேமஸாக இருந்து அதுக்கப்புறம் திபெத்துக்கு போணுச்சு. இந்த வஜ்ரயான பௌத்தத்திற்கான முக்கியமான கல்வி நிலையம் எதுன்னு கேட்டாங்கன்னா, வஜ்ரயான பௌத்தத்திற்கான முக்கியமான கல்வி நிலையம் எதுன்னு கேட்டாங்கன்னா விக்ரமசீலா பல்கலைக்கழகம். இன்னும் சொல்லப்போனால் இந்த டைமில் தான் பக்தி இயக்கத்தோட எழுச்சி வந்து உருவாயிருக்கும், பக்தி இயக்கம் வந்து உருவாயிருக்கும். அதனால் புத்த மதம் வந்து டோட்டலாக வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்கும். இன்னும் சில பாரம்பரியங்களில் பார்த்தீங்கன்னா புத்தரை வந்து விஷ்ணுவுடைய அவதாரமாகவே சொல்லுவாங்க. ரைட்டுங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பௌத்த இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌத்த இலக்கியங்கள் எல்லாமே பாலி மொழியில் தான் தொகுத்திருக்காங்க. பாலி மொழியில் தான் தொகுத்திருக்கிறாங்க. பாலி பௌத்த சட்டங்கள். ஓகேங்களா? இந்த பாலி மொழியில் தொகுத்த பௌத்த சட்டங்களை வந்து திரிபீடகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலி மொழியில் தொகுத்த பௌத்த சட்டங்களை திரிபீடகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீடகங்கள் திரிபீடகம்னா மூன்று. என்னென்னா வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினய பீடகம்னா புத்தருடைய துறவு வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது வினய பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பீடகம்னா என்ன அப்படின்னா பாலி மொழியில் எழுதப்பட்ட பௌத்த சட்டம், அதுதான் திரிபீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாலி மொழியில் எழுதப்பட்ட பௌத்த சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த திரிபீடகம்னா மூன்று இல்லையா, திரிபீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினய பீடகம்னா புத்தருடைய துறவற வாழ்க்கையை பற்றி சொல்லுது. சுத்த பீடகம் அப்படின்னா புத்தருடைய போதனையை சொல்லக்கூடியது சுத்த பீடகம். அபிதம்ம பீடகம் அப்படின்னா பௌத்தத்துடைய தத்துவத்தை சொல்லக்கூடியது, பௌத்தத்தில் உள்ள தத்துவத்தை சொல்லக்கூடியது அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரிப்பீட் பண்ணுறேன், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபீடகம்னா என்ன? பாலி மொழியில் எழுதப்பட்ட பௌத்த சட்டம். ஓகேங்களா? அது மூணு இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினய பீடகம்னா என்னன்னா புத்தருடைய துறவு வாழ்க்கையை பற்றி சொல்கிறது, துறவரத்தை பற்றி சொல்கிறது. சுத்த பீடகம் அப்படின்னா புத்தருடைய போதனைகளை சொல்கிறது. அபிதம்ம பீடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்தத்தினுடைய தத்துவத்தை சொல்லக்கூடியது அபிதம்ம பீடகம். சரிங்களா? அண்ட் ஃபைனலாக ரொம்ப முக்கியமாக இந்த பௌத்த இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பௌத்த இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிலிந்த பன்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. மெலிண்டா பன்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. மிலிந்த பன்ஹா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த கிரேக்க பாக்டீரிய அரசன், அவர் பேர் மினாண்டர். புத்த துறவி ஒருத்தர், அவர் பேர் நாகசேனர். இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கான்வர்சேஷன், ஓகேங்களா, ரெண்டு பேருக்கும் நடந்த பேச்சை தான் இந்த மிலிந்தா பன்ஹா வந்து சொல்லுது. ஓகேங்களா? இது ஒரு பௌத்த இலக்கியம். மிலிந்த பன்ஹா அப்படிங்கிறது கிரேக்க பாக்டீரிய அரசனான மினாண்டருக்கும் கிரேக்க பாக்டீரிய அரசனான மினாண்டருக்கும் புத்த துறவியான நாகசேனருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மிலிந்த பன்ஹா அப்படிங்கிறது. அவங்க ரெண்டு பேருக்கு நடந்த பேச்சை தான் மிலிந்த பன்ஹாவில் தொகுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய முக்கியமான நூல் எது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். தீபவம்சம், மகாவம்சம், குலவம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுமே பௌத்தத்துடைய முக்கியமான இலக்கியங்கள். பௌத்த மதத்தை பற்றி அளவுக்கு அதிகமான இன்ஃபர்மேஷன் வந்து இதில் இருக்குது. தீபவம்சம் அப்படின்னா என்னன்னா தீவு வரலாற்று குறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபவம்சம் அப்படின்னா தீவு வரலாற்று குறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ மகா வம்சம் அப்படின்னா பெரும் வரலாற்று குறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. குலவம்சம் அப்படின்னா சிறிய வரலாற்று குறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இலங்கையில் உள்ள முக்கியமான பௌத்த இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபவம்சம், மகாவம்சம், குலவம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபவம்சம், மகாவம்சம், குலவம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழில் இருக்கக்கூடிய மணிமேகலை, குண்டலகேசி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பௌத்தத்துடைய இருக்கக்கூடிய முக்கியமான இலக்கியங்கள். அப்போ பௌத்த இலக்கியங்கள் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது மிலிந்த பன்ஹா, தீபவம்சம், மகாவம்சம், குலவம்சம், மணிமேகலை, குண்டலகேசி இதெல்லாமே பௌத்தத்தை சொல்லக்கூடிய முக்கியமான இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நான் வந்து குயிக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா அப்படியே கேட்டுக்கிட்டே ஒரே ஒரு டைம் கதை கேட்குற மாதிரியே ஜஸ்ட் அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து நான் அதில் வந்து வச்சிருக்கிறேன். அதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எழுதிங்க. ஜஸ்ட்டு மீதி கதையை கேட்குற மாதிரி கேட்டாலே உங்களுக்கு தெளிவாகிடும். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் இந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌத்தத்துடைய முக்கியமான பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் ஸ்தவிரவதின்கள், அப்புறம் மகா சங்கிகா, அதுக்கப்புறம் சர்வஸ்திவாதிகள்ங்கிற மூன்று முக்கியமான பிரிவு வந்து 4 பௌத்த சங்கங்களில் உருவாயிடுச்சு. அதில் இரண்டாவது புத்த மாநாடு நடந்துச்சு இல்லையா? இரண்டாவது புத்த மாநாடு நடந்துச்சு எங்கே? வைசாலியில் நடந்துச்சு இல்லையா? கூட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால அசோகர் அப்படிங்கிற மன்னர், சர்வகாமினி அப்படிங்கிறவங்க தலைமையில் நடந்துச்சு. அப்போ பௌத்தத்தில் இரண்டு பிரிவாக பிரிஞ்சுது. அது என்னன்னா ஸ்தவிரவதின்கள், மகாசங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவு பிரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான்காவது புத்த மாநாடு கனிஷ்கர் காஷ்மீரில் கூட்டியிருப்பார். ஓகேங்களா? கனிஷ்கர் காஷ்மீரில் வந்து கூட்டியிருப்பார். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிரிவு வந்து உருவாயிருந்தது. ஸ்டார்டிங்கில் இதுதான் உருவாயிருந்தது. ஓகேங்களா? ஸ்தவிரவதின்கள், மகா சங்கிகா, சர்வஸ்திவாதிகள்னு சொல்லிட்டு இந்த மூன்று பிரிவுகளுக்குமே புதிய கருத்துக்கள் வந்து உருவானுச்சு. அந்த புதிய கருத்துக்கள் உருவானது தான் இந்த மகாயானம், ஹீனயானம் அப்படின்னு சொல்லிட்டு உருவானுச்சு. மகாயானம் அப்படின்னா பெரிய பாதை, இதை சீனா, ஜப்பானில் வந்து ஃபாலோ செய்கிறாங்க. ஹீனயானம் அப்படின்னா சிறிய பாதை, இது தென்கிழக்கு.